ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ராவல் வ்ளாக் தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மதுரைக்கார பொண்ணு. பாலதண்டாயுதபாணி கோவில், இது முருகன் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா, நம்ம மதுரையிலேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணால் வாடிப்பட்டின்ற ஒரு ஊர் வரும். அங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் அந்த கோயிலுக்கு நம்ம போய் ரீச் ஆயிடுவோம். முல்லைவனம் செல்லும் வழி. இந்த இதில் இந்த இந்த ரெண்டு பக்கம் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக மரங்கள் இருக்குது. இந்த இடத்துலேருந்து நம்ம கரெக்டாக கோயிலுக்கு கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸில் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு எல்லோரும் கண்டிப்பாக வரணும். ஏன்னா அவ்வளோ அமைதியான ஒரு இடம் இது. கரெக்டாக வந்து சிறுமலை அடிவாரம். இந்த மலை, இந்த இயற்கை, அமைதியான இடம், இதெல்லாம் வந்து சிட்டிக்குள்ளே வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அங்கே உள்ள ஒரு மாதிரி டென்ஷன் ஏரியாவில் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேஸ் வந்து செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்க. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தது போகும்போதே. நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருந்துச்சு, என்னால் சொல்கிறதுக்கே முடியல. அவ்வளோ இயற்கை, அந்த ஒரு பாசிட்டிவ், என்னை அறியாமே அந்த ஒரு கோயிலில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்க. இது வந்து நம்ம ஆக்சுவலாக பழனி பழனி முருகன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட செகண்ட் இதுன்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் எனக்கு சரியாக தெரில, உள்ளே போய் விசாரித்தா தெரியும். வாங்க போகலாம். இங்கே போனால் ஒரு குட்டி முருகன், அங்கே இரண்டு பக்கம் மயில். இது வந்து வேலு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் உளறிட்டுருக்கேன் ஃபஸ்ட்டு வீடியோனால. ஏதாவது தப்பாக இருந்தால் சாரி. ஒரு தெப்பக்குளம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து தண்ணி இப்போதைக்கு இல்லை. ஆனால் அந்த விசேஷ நாள்களில் தண்ணி வச்சுருவாங்களாம். சூப்பராக இருக்கும். குட்டியாக ஒரு சிவன், பார்க்க அழகாக இருக்குல்ல. கோயிலுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு முதற்கடவுளான விநாயகர் அவரை தானே அடுத்து விநாயகரை வேண்டிக்கிட்டோம். பக்கத்துலேயே ஆஞ்சநேயர், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணலை. அவர் அவர் வேலையை அவர் பார்த்துட்டு அவர் பாட்டில் அழகாக சாப்பிட்டுட்ருக்காரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து கோயிலுக்கு மேலே போகலாம். ரெண்டு பக்கம் பாருங்கள் மயில் இவ்வளோ அழகாக இருக்குன்னு. யாம் இருக்க பயமே. நாங்கள் போனப்போ கூட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது விசேஷ நாள்கள்னால் சாப் நிற்க கூட இடம் இருக்காதாம், அவ்வளோ கூட்டமாக இருக்குமா. என் அப்பா முருகன் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சிறுமலை அடிவாரம். இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இந்த மலைக்கு கீழே தான் ஒரு அருவி போகுது. இது நாகதேவதை. இவங்க அழகாக இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா நாகதேவதை. அந்த இடமே ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி தான்.
நான் வீடியோக்காக சொல்கிறேன்னு இல்லை, பட் எனக்கு அங்கே தோணிச்சு, அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இங்கே மேலே ஒரு குட்டி சிவலிங்கம். ஓம் நம சிவாயா. பார்க்க அழகாக இருக்கார் பாருங்கள். இவர் யார் தெரியுமா? தட்சிணாமூர்த்தி. இவர் எப்பயுமே தென் திசை நோக்கி தான் இருப்பார். முருகன் கோயிலுக்கு வந்துட்டு அவரோட வாகனத்தை பார்க்காம போகிறதா? அவரோட வாகனம் மயில். நான் எப்போ முருகன் கோயில் வந்தாலும் இவரை பார்க்காம நான் போகிறதே இல்லை. அது என்னன்னே தெரில, இவரை பார்த்தா எனக்கு அந்த என் அப்பா முருகன் என்கிட்ட வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.